Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வந்து கிழங்கு வச்சிருந்த பேக்கெல்லாம் அப்படியே கிழிஞ்சு போயிடுச்சு, மக்கி போயிடுச்சு. அதனால கிழங்கெல்லாம் தோண்டி எடுக்க போறேன். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடியே ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கேன், சிறகு அவரை வந்து ஒரு தடவை நம்ம விதைச்சோன்னா அடியில் வந்து செடிக்கு அடியில் வேர்ல கிழங்கு வைக்குமா, அந்த கிழங்குல இருந்து திரும்ப வளரும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, இது போன தடவை இந்த மண்கலவையில தான் நான் சிறகு அவரை போட்டிருந்தேன். அந்த பேக் வந்து கிழிஞ்சு போயிடுச்சு பாருங்க, மக்கிடுச்சு. ஆனா இது டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த கிழங்குல இருந்து திரும்ப செடி முளைச்சு வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஆடிப்பட்டமே வரல. அதனால பேக் கிழிஞ்சிருச்சுங்கிறதால நான் வேற ஒரு பேக் ரெடி பண்ணி அதுல மாத்தி வச்சிருக்கேன். இப்போ வந்து செடி கொஞ்சம் டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்ல இருக்கு, அதனால தான் வாடி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் 2-3 நாள் போச்சுன்னா தெளிஞ்சிரும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் வேர் டேமேஜ் ஆகாத மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த செடி மாதிரியே கிழங்கு வகை செடிகளும் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து இந்த தடவை கிழங்கெல்லாம் தோண்டவே இல்லை. வெத்தலை கிழங்குலாம் நிலத்துல நடவு பண்ணியிருக்கேன். அதை வந்து தோண்டாம விட்டுட்டேன். ஏன்னா நான் கிழங்கு கொஞ்சம் லேட்டாக தான் நடவு பண்ணேன். அதனால கிழங்கு கொடிகளும் சரியா படரலை. அதனால அடுத்த வருஷம் தோண்டும் போது இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும் கிழங்கு. அதனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம க்ரோ பேக் கார்டன்ல கிழங்கெல்லாம் நடவு பண்ணியிருந்தோம். அந்த கிழங்கு பேக்கும் டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம வந்து அரிசி சாக்குல தான் நடவு பண்ணியிருந்தோம். உரம் மூட்டை சாக்கு இல்லை அரிசி சாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேக்ல தான் நடவு பண்ணியிருந்தேன். இப்போ அதுவும் கூட டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அதெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இங்க இருக்கக்கூடிய கிழங்கு பாருங்க, இது ஏர் பொட்டேட்டோட கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். வேருக்கு அடியில வைக்கக்கூடிய கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, இதுதான் வெத்தலை கிழங்குனுடைய அடிக்கிழங்கு, நம்ம தோட்டத்துல விளைஞ்ச அடிக்கிழங்கு. இதுவுமே கூட கொஞ்சம் லேட்டா தான் கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த தடவை நான் airpotato வந்து செம சொதப்பல்னு தான் சொல்லணும். ஏன்னா சரியா கிழங்குகளும் வைக்கல, ஒரு 6-7 கிழங்கு தான் வந்தது. அதுவும் நான் நடவு பண்றதுக்காக எடுத்து வச்சதை எலி வந்து காலி பண்ணிருச்சு. இப்போ இந்த கிழங்கு நம்பி தான் நம்ம airpotato வளர்ப்பு இருக்கு. இதை நான் இந்த தடவை என்ன பண்ண போறேன்னா, டைரக்டா நிலத்திலேயே நடவு பண்ண போறேன். அதுதான் பெஸ்ட். நம்ம நிலத்துல நடவு பண்ணும்போது கிழங்கு வந்து அதிக அளவுல வைக்கும். நம்ம க்ரோ பேக்ல நடவு பண்ணா குறைஞ்ச அளவுல தான் கிழங்குகள் இருக்கும். அளவுலையும் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இதே நம்ம நிலத்துல நடவு பண்ணும்போது கிழங்கோட அளவும் பெருசா இருக்கும். அதே மாதிரி எண்ணிக்கையிலையும் அதிகமா இருக்கும். இப்போ வந்து இந்த பேகை கொட்டும் போது இந்த கிழங்கு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இன்னும் வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சின்ன சின்னதாக நிறைய கிழங்குகள் நடவு பண்ண பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா மண்புழுக்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. இதுல வந்து நான் கிழங்கு நடவு பண்றதால நிறைய தழையை தான் போட்டு நடவு பண்ணேன். காஞ்ச இலை தழையெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருந்தேன். பாருங்க, இது எல்லாமே உரம் தான், மக்கின உரம் தான் எல்லாமே. எவ்வளோ புழுக்கள் இருக்கு பாருங்க, மண்புழு. இது இப்ப நல்ல மண்புழு உரமா மாறி இருக்கு. இது நம்ம அப்படியே செடிக்கு மற்ற செடிங்களுக்கு இதை போடலாம் நம்ம. ஏன்னா இதுல மண்ணை விட அதிகமா நான் அந்த மாதிரி உரத்தை தான் அதிகமா போட்டிருந்தேன்.
நல்ல உரமாகி இருக்கு பாருங்க, நல்லா தெரியுது. மண்ணு மாதிரியே இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த மண்ணு. மண்ணுன்னு சொல்ல முடியாது, இது வந்து உரம், மண்புழு உரம். அடுத்ததா பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேக்கும் கூட கிழங்கு தான் போட்டிருந்தேன். இது கூடவே கொஞ்சம் தட்டைப்பயிரெல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இந்த சாக்கு இன்னும் டேமேஜ் ஆகல, அதனால இதை அப்படியே விட போறேன். இதுல இருந்து கிழங்கு வந்தாலும் அப்படியே விட்டுடலான்னு இருக்கேன். இதுல ஃபுல்லா இலத்தழை போட்டதால பாருங்க அப்படியே சாக்கு ரொம்ப அமுங்கி போயிடுச்சு. அதெல்லாம் மக்கும் போது இதோட அளவு குறையும். இதுல பாருங்க இன்னும் ரொம்ப பாதி சாக்கு கூட இல்லை. நான் இதுல ஃபுல்லா ஃபில் பண்ணி வச்சிருந்தேன், எல்லாம் மக்கி அப்படியே அமுங்கி போயிடுச்சு பாருங்க. இதுல வந்து ஒரு காந்தாரி மிளகா வளர்ந்து என்னை விட ஹைட்டா இருக்கு, இதையும் அப்படியே விட்டுடலான்னு இருக்கேன். அடுத்ததா இதுல வந்து இன்னும் ஒரு airpotato செடி போட்டிருந்தேன். இதுல இருந்து எடுத்து பார்ப்போம் கிழங்கு வந்திருக்கான்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மக்காம கூட ஒரு சில இது இருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டு கிழங்கு இருந்தா தேடி பார்த்து உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொட்டி வச்சிருந்த மண்ணில் தேடும்போது இன்னும் சில கிழங்குகள் கிடைச்சது. கொஞ்சம் சின்ன கிழங்கு தான் இருந்தாலும் இதுவும் கூட சூப்பராக முளைச்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிலத்துல இடம் இருக்கிற பட்சத்தில் அங்கே வந்து நீங்கள் நிலத்திலேயே குழி எடுத்து இந்த கிழங்கை நடவு பண்ணலாம், நல்லா அறுவடை எடுக்கலாம். அப்படி நிலம் இல்லை, நம்ம மாடி தோட்டம் தான் வச்சுருக்கோம்னா மாடி தோட்டத்திலேயே பெரிய தொட்டியாக பார்த்து நடவு பண்ணுங்க. பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் நிறைய இலத்தழைலாம் போட்டு மக்கு குப்பைகளை போட்டு நடவு பண்ணும்போது அடிக்கிழங்கும் பெருசாக வரும், மேலேயும் பெருசு பெருசாக காய்க்கும். நம்மளுக்கு வந்து வெளியில நிலத்துலயும் தோட்டம் பெருசாக இருக்கு, இருந்தாலும் நான் ஏன் க்ரோ பேக்கில் வச்சேன்னா இப்போ வந்து நம்மளுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதால இங்கே வச்சேன். ஆனால் இங்கே வந்து சொதப்பல் ஆயிடுச்சு, அதனால நிலத்துல தான் நடவு பண்ண போறேன். இப்போ மரத்துக்கு மேலே தான் ஏற்றி விட போறேன் இந்த கொடிகளை. அப்படி ஏறினாலும் அதில் காய்க்கக்கூடிய காய்கள் நல்லா முதிர்வடைஞ்சதுக்கு அப்புறம் தானாகவே கீழே விழுந்துரும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அந்த மண்புழு உரத்தை எல்லாம் நம்ம வேற ஒரு பேக்ல எடுத்து வச்சாகணும். ஏன்னா இதில் நிறைய மண்புழுக்கள் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் இறந்து போயிடும் வெயில் சூடுல. அதனால இப்போ முதல்ல எடுத்துட்டு நான் அடுத்ததாக நிலத்துல இருக்கக்கூடிய கிழங்கெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், போன சீசனில் இந்த இடத்துல தான் vetrilaivallikizhangu விதைச்சிருந்தேன். அதில் தான் அந்த வீடியோவில் தான் நம்ம இந்த vetrilaivallikizhangu எப்படி குழி எடுத்து எப்படி நடவு பண்ணுங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அதுலேருந்து முளைச்சி வந்த செடியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல கொடி இப்போ வந்து மரத்தில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. போன சீசனில் நான் விதைச்ச கிழங்க நான் இந்த வருஷம் தோண்டவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா வந்து கொடிகள் சரியாக படரலை, அதனால கிழங்கும் சின்னதாக தான் வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து இந்த வருஷம் அப்படியே விட்டு அடுத்த வருஷத்துல நம்ம தோண்டும் போது ரொம்பவே பெரிய அளவில் கிழங்கு இருக்கும். அதனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா முளைச்சி கொடிகள் வந்திருக்கு. இன்னும் நிறைய கிழங்குகள் நடவு பண்ணியிருந்தா அது எல்லாம் ஒவ்வொன்றா வந்துடும். இப்போ நம்ம அடுத்ததாக ஏர் பொட்டேட்டோவும் ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு பற்றியும் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த கவரில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே vetrilaivallikizhanguல airpotato ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு செடிகளும் வளர்ந்துருக்கு. இது எல்லாத்தையும் இதுலேயும் நடவு பண்ணிட்டேன். இந்த கிழங்கெல்லாம் போன சீசனில் ஆரம்பிச்சது தான். ஆனால் ரொம்பவே சொதப்பல். அதில் வந்து சரியாக அறுவடை எடுக்கலை, நாம சுத்தமாகவே அறுவடையே எடுக்கலை. அதில் வந்த கிழங்கு எல்லாத்தையுமே நான் நடவு பண்ணிட்டேன். அது எதனாலனா கொடிகள் வளரும் போது ஆரம்பத்திலேயே இலை சுருட்டல் மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அதனால கொடிகள் சரியாக படரலை, அதனால கிழங்கும் சரியாக வைக்கல.
அது மட்டும் இல்லாமல் நான் நடவு பண்ணதுலேயும் கொஞ்சம் சொதப்பிட்டேன். ஏன்னா கொஞ்சம் அகலமான பேக்கில் நடவு பண்ணியிருக்கணும், கொஞ்சம் குறுகலாக உயரமான பேக்கில் நடவு பண்ணிட்டேன். அதுதான் இதில் ஒரு பெரிய தப்பு. நான் வந்து நிலத்துல இடம் இருக்கிற பட்சத்தில் நம்ம நிலத்திலேயே நடவு பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறோன்னா ஒரு பெரிய ஒரு தொட்டியில் வளர்க்கலாம். ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லேயோ இல்லை பெரிய சைஸ் க்ரோ பேக்லேயோ நம்ம வளர்க்கலாம். அதனால இந்த தடவை கொஞ்சம் தெளிவாக பிளான் பண்ணி நிலத்துலேயே நடவு பண்ண போகிறேன். ஒரு சின்னதாக ஒரு கொடியை வேணால் நம்ம இந்த பந்தலில், நம்ம இங்கே க்ரோ பேக் கார்டனில் இருக்கக்கூடிய இந்த பந்தலில் படர விடலான்னு இருக்கேன். பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நாம நம்மளுடைய தோட்டத்தில் வெற்றிலை வள்ளிக்கிழங்கு எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து வெற்றிலை வள்ளிக்கிழங்கு நடவு பண்ணுறதுக்கான சீசன். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு. இப்போ கூட கிழங்குகள், விதை கிழங்குகள் நிறைய கிடைக்குது. நிறைய விதை திருவிழாக்கள்லாம் நடக்குது. உணவு திருவிழா, பாரம்பரிய உணவு திருவிழா, விதை திருவிழா நிறைய இடத்துல நடக்கும். இந்த ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். விதைகள்லாம் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் தேடும்போது நிறைய நாட்டு ரக விதைகள் அங்கே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கிழங்கு வகைகளை முயற்சி பண்ணுங்க. இந்த கிழங்கை நம்ம ஒரு வருஷம் அறுவடை பண்ணதை அடுத்த வருஷம் சீசன் வந்து அது முளைச்சி வர வரைக்குமே நம்மளால அதை பயன்படுத்த முடியும். வச்சு அதெல்லாம் கெட்டு போகாது. நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதனால இதை பார்க்குற நீங்களும் பாரம்பரிய கிழங்கு ரகங்களை முயற்சி பண்ணி பயனடையணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.